ஓம் நமோ பகவதே சாயிநாதாய. பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். கர்மாக்களை அதிகமாக தாங்கி வரக்கூடிய நட்சத்திரம் பூசம். நிறைய குருமார்கள் பூசத்தில் அவதரிச்சிருப்பாங்க. நிறைய ஞானிகள் பூசத்தில் அவதரிப்பாங்க. நிறைய ஞானிகள் வந்து பூசத்துலேயே ஐக்கியமாவாங்க, அதாவது சமாதி அடைவாங்க. அந்த மாதிரி நட்சத்திரம் பூசம். பூசம் வந்து இயல்பாக ஒரு மனிதனை வந்து நன்னலைக்கு தான் கொண்டு போகும். என்னதான் அதை இதையும் பண்ணாலும், கஷ்டப்பட்டாலும், சம்பாதிச்சாலும், இடம் வாங்கினாலும், வீடு கட்டினாலும், கோடிக்கணக்கில் சம்பாதிச்சாலும், கடைசி காலம் வரும்போது என்னத்தை கண்ட வாழ்க்கையில் நமக்கு என்ன இருக்குது, ஒன்றும் இல்லையே, திரும்பி பார்த்தா ஒன்றுமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம். ஞான மெய்ஞானத்துக்கு கொண்டு போகக்கூடிய நட்சத்திரம். உதாரணம் வள்ளல் பெருமான் இருக்கார். அவர் பூசத்தன்னைக்கு தான் வந்து சித்தியானார். அதனால தான் தைப்பூசத்தை வந்து சிறப்பாக கொண்டாடுறோம். ஆக பூசத்துக்கு தனி குணங்கள் உண்டு. முருகப்பெருமானுடைய நட்சத்திரங்கள் வந்து பூச நட்சத்திரம் சிறப்பான நட்சத்திரம் தான். ஏன்னா ஒவ்வொரு அவதாரமும் இருக்கும் ஒவ்வொரு தெய்வத்துக்கு. அப்படி பூசத்துலேயும் ஒரு அவதாரம் எடுத்திருக்கார் முருகன். அதாவது பிரம்மஞானி அவதாரம். அதாவது நம்ம பழனிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இருக்கார்ல, அவர் வந்து பூசத்தன்னைக்கு தான் அவரை பிரதிஷ்டை பண்ணதாக சொல்லுவாங்க. ஆக சிறப்பான நட்சத்திரம் பூச நட்சத்திரம். இந்த ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே சுறுசுறுப்பாக, நல்ல இயக்கமாக, ஆரோக்கியமாக இருப்பாங்க. கண்ணும் கருத்தும் உழைப்பாங்க. பல பேருக்கு வந்து உதவி செய்கிறவங்களாக இருப்பாங்க. பல பேருக்கு வந்து வழிகாட்டுதலாக இருப்பாங்க. பல பேருக்கு வந்து பாடம் சொல்லிக் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. குருவாக இருப்பாங்க. அதாவது பூசத்தில் பிறந்தவங்க நிறைய மெஞ்ஞானிகளாகவும் குருவாகவும் இருப்பாங்க. என்ன தான் பேண்ட் ஷர்ட்டு போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு நீட்டாக இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒரு பெரிய குரு ஞானி ஒருத்தர் ஒளிஞ்சிட்டு இருப்பார். அது அப்படி பூசணத்துக்கானுடைய இயல்பு. அப்படி பெண்களாக இருந்தாங்கன்னா குடும்பத்தை சிறப்பாக வழிநடத்துவாங்க பூசணத்தில் பிறந்த பெண்கள். அதே மாதிரி சிரித்தாங்கன்னா பெண்களுக்கு லேசாக சந்து பல் விழும், அந்த மாதிரி இருப்பாங்க. புருவமுடி கத்தையாக இருக்கும் அவங்களுக்கு. புருவமுடி கத்தையாக இருக்கும். ஏன்னா கடக லக்கணமோ கடகராசியோ புருவமுடி கத்தையாக இருக்கும், லேசாக மீசை இருக்க மாதிரி இருக்கும். அப்படி இருப்பாங்க. நடந்தாங்கன்னா ஒய்யாரமாக நடப்பாங்க பெண்கள். ரொம்ப லட்சணமாக இருப்பாங்க. நல்ல குடும்பத்தை வழிநடத்துவாங்க. நல்ல குழந்தைங்களை பெற்று வளர்த்து ஆரோக்கியமாக கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. தான் குடும்பத்துக்காக கணவனை கூட பிரிஞ்சிடுவாங்க குழந்தைகளுக்காக. தான் குடும்பத்துக்கு தான் குழந்தைகளுக்காக கணவன் கூட வேண்டான்னு சொல்லக்கூடிய தைரியமான நட்சத்திரக்காரங்க பூச நட்சத்திரக்காரங்க. ஆக பூசத்துக்கு உண்டான வழிபாடு வந்து பார்த்திங்கனாக்கா சனி பகவான் வழிபாடு. சனி பகவானையும் ஐயப்பனையும் இவங்க தாராளம் வழிபடலாம். அப்படி வழிபட்டு வரும்போது வாழ்க்கை மேன்மையடையும், சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு தேவையான விவரங்கள் தெரியணும். இந்த நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம், ராசிகளை பற்றி பேசுகிறோம். ஜாதகம் பார்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த நம்பரை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்ஸிமம் Bakthi1Today சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.